குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனை போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் பன்னிரெண்டு ராசி இருக்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது ஏதோ ஒரு ராசியில் நம்மளுடைய ஜனனம் இருக்கும். அந்த ராசியின் பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் ஒரு விரிவாக்கம். சரிங்களா? அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருக்கும் ராசியானது midhunam. இந்த பதிவு மிதுன ராசி மிதுன லக்னம் இருவருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. midhunam இந்த ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்தவரையிலும் லைஃபை மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு ஒரு என்ஜாய்மெண்ட்டோட லைஃப்பை அனுபவிக்கணும். நாலு பேர் நம்ம கூட இருக்கணும், நாலு பேரோட மகிழ்ச்சியாக இருக்கணும். என்ன மாதிரிலாம் ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் அதில் ஒரு கண்ணியம், ஒரு நேர்மை, ஒரு ஸ்மூத்தாக லைஃப்பை வந்து கொண்டுட்டு போகிற ஒரு அன்பர்கள் அப்படின்னாக்கா மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்கள் தான். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த ராசியானது காமத்தத்துவ ராசி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஆசை அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே இருக்கும். அந்த ஆசையில் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த ஆசை அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான ஆசையாக இருக்கின்ற பட்சத்தில் வாழ்க்கை வசந்தமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஆசை அப்படிங்கிறது என்னங்க? ஒரு நல்ல குடும்பம், ஒரு வெல் செட்டில்டு ஒரு பொருளாதாரம், இருக்கிறதுக்கு ஒரு வீடு, வாகனம் அப்படிங்கிற மாதிரியான தற்காலத்துக்கு எதெல்லாம் தேவையோ அந்த அடிப்படைகள் இருந்துட்டால் போதுமானது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் life style இருக்கணும், அப்படி இருந்தால் போதும் அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். கூடுதலாக ஒரு யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் அப்படின்னாக்கா நகைச்சுவை. அது எல்லோருக்கிட்டையும் வந்து அது வந்து இருக்கிறது இல்லை. ஆனால் மிதுன ராசி லக்ன அன்பர்கிட்ட வந்து அந்த நகைச்சுவை அப்படிங்கிறது வந்து கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் எழுத்தாற்றல், இசை, பாடல்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதாவது வந்து இசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த ராசியின் நடு நட்சத்திரமாக விளங்குவது திருவாதிரை அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. ஸோ அதனால வந்து இவங்க வேலை செய்யும் போது கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா எதனா ஒரு சாங்ஸை ப்ளே பண்ணிட்டு அது ஒரு மைல்டாக போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இல்லைனாக்கா எதனா ஒரு பக்தி பாடலில் போட்டு விட்டு அது ஒரு மைல்டாக போயிட்டுருக்கும். இவங்க ட்ராவல் பண்ணும்போதாகட்டும், அல்லது இவங்க வந்து எதனா ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இது போன்ற இசையின் மீது அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சில அன்பர்கள் வந்து இசையை வந்து மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த சங்கீதத்தை வந்து சொல்லிக் கொடுக்கின்ற அன்பர்களாக இருக்கிறார்கள். ஒரு சில அன்பர்கள் வந்து இசைக்கருவிகளை வாசிக்கும் திறன் உடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா கதை, கவிதைகள் இதெல்லாம் எழுதும் அன்பர்கள், அதன் மீது ஒரு அதீத ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பேச்சில் வந்து சிறப்பாக விளங்குவாங்க. பேச்சுனாக்கா ஒரு ஆசிரியராக இருக்கிறாருன்னு வச்சுங்க, இவங்களெல்லாம் வந்து இந்த டீச்சர் வந்தாங்கன்னா எனக்கு நேரம் போகிறதே தெரியாது, இந்த டீச்சரோட கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னாக்கா டைம் போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ ஒரு கலகலப்பாக போகும், அவ்வளோ ஒரு டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு அந்த கிளாஸை வந்து கொண்டுட்டு போவாங்க. அந்த வகுப்பு வந்து அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கருத்துக்களை வந்து மிக சீரும் சிறப்புமாக கொடுக்கின்ற ஒரு ஆசிரியர்களாக இது போன்ற அமைப்பினர் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்கு அத்தகைய ஒரு தனித்தன்மை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக இவங்களை பொறுத்தவரையிலும் உறவுகளை நேசிக்கும் அன்பர்களாக இருக்கின்றார்கள். அதாவது வந்து நாலு பேர் இவங்க கூட இருக்கணுங்க, ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். பேசாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து அது வந்து ஆகிறதில்லை. ஒரு நாள் முழுக்க கூட இவங்க வந்து சாப்பிடாம இருந்துடுறாங்க. ஆனால் பேசாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இவங்களால அது வந்து முடியறதில்லை. அது ஒரு ஆகாத ஒரு விஷயமாக போய்விடுகின்றது. அதே போல் வந்து உறவுகள், சுற்றத்தார்கள், மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, மாமனார், மாமியார் சொல்லிட்டு எந்த உறவாக இருந்தாலும் அவங்கள வந்து அதீதமாக வந்து நேசிக்கிறார்கள். அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவங்களுக்குரிய மரியாதைகளை மிக சிறப்பாக செய்யும் அன்பர்களாக இந்த மிதுன ராசி, மிதுன லக்ன அன்பர்கள் இருக்கின்றார்கள். அடுத்ததாக இவங்களை பொறுத்தவரையிலும் இடம், பொருள் ஏவல் அறிந்து பேசுவாங்க. எந்த ஒரு சூழலையும் வந்து ரொம்ப லாவகமாக வந்து கையாளுவாங்க. இந்த இடத்துல இப்படி தான் பேசணும், ஒரு நட்பு வட்டத்தில் எப்படி பேசணும், ஒரு தொழில் அதிபர்கள்கிட்ட எப்படி பேசணும், அல்லது ஒரு விவசாயிகிட்ட எப்படி பேசணும், அல்லது ஒரு வாடிக்கையாளர்கிட்ட எப்படி பேசணும், இப்படி இவங்களை பொறுத்தவரையிலும் அந்த இடம், பொருள், ஏவல் அறிந்து பேசுவதில் இவர்கள் வந்து மிகச் சிறப்பான அன்பர்களாக திகழ்கின்றார்கள். அதாவது வந்து புதன் அப்படிங்கிறது வந்து சூழலுக்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரு கிரகமாக இருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த தன்மைகள் வந்து இவர்களிடத்திலும் வெளிப்படும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். சரிங்களா? அப்படி இந்த ராசி லக்னத்தை பொறுத்தவரையிலும் மிக சிறப்பான ஒரு தனித்துவமான ஒரு ராசி லக்னமாக திகழ்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல ஜாலி பர்சன் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு உயிரினத்தையும் அதுக்குரிய மதிப்பளித்து அதை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உயிரினங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு சின்ன ஒரு தாவரமாக கூட இருக்கலாம். ஒரு செடி வாடி போயிருக்குதுன்னா அதை பார்த்துட்டு அப்படியே கண்டும் காணாமல் போக மாட்டாங்க இவங்கெல்லாம். அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த செய்வாங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க, அதை பராமரிப்பாங்க. அப்படியான அன்பர்கள். அதே போல் வந்து ஒரு ஜீவன்கள், ஒரு நாலுகால் ஜீவன்கள், வாயற்ற ஜீவன்கள், ஒரு நாய், பூனை, எலி, இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். பெட் அனிமல்ஸை பொறுத்தவரையிலும் அதுங்களுக்கு எதனா ஒரு ஒரு இன்சிடென்ட் ஏதோ ஒன்று நடந்து போச்சு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு அந்த இறக்க குணம் அப்படிங்கிறது, அதுக்கு எதனா செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த பறவைகளுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து எதனா ஒரு உணவை வந்து காலையில் கொடுக்குற அன்பர்களாக இவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஸோ இதெல்லாம் வந்து இயல்பாய் வந்து மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்கள்கிட்ட இருக்கும். இது ஒரு அடிப்படை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வருவோம். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இரண்டாம் இடமாக வருவது கடகம். கடகத்தின் அதிபதி சந்திர பகவான். அதனால பொருளாதார நிலையை பொறுத்தவரையிலும் ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நிலையான வருமானம் அப்படிங்கிறது பலருக்கு அமைவதில்லை. சரிங்களா? அடுத்ததா பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது அன்பான பேச்சும் அதே போல வந்து ஒரு அந்த பேச்சில் ஒரு ஒழுக்கமும் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ரைட். உங்க குடும்பத்தை பொறுத்தவரையிலும் ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், மருத்துவர், இந்த நால்வரில் யாராச்சும் ஒருவர் நிச்சயமா வந்து உங்க குடும்பத்துல இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. நீங்கள் பிறந்த ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு புகழ்பெற்ற ஒரு நாலு பேருக்கு ஒரு லேண்ட்மார்க்காக நாலு பேர் யாருக்குன்னா ஒரு அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த கோயில் எங்கள் இடத்துல தான் இருக்குது, இதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நாலு பேர் அறியப்பட்ட ஒரு ஆலயம் ஒன்று இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா உங்களுக்கான முயற்சி அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பான ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி உங்களோடது. பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னாக்கா உங்களுடைய முயற்சி தாங்க. அதாவது சூரிய பகவான் உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானாதிபதியாக வருகின்றார். அதனால வந்து சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை செய்து அதற்குண்டான பலன்களை அனுபவிக்கும் ஒரு அன்பர்கள் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் தான். இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, யாராச்சும் ஒருத்தர் வந்து ஒரு பரிந்துரை செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். சார், நீங்கள் வந்து ஒரு பஞ்சமி திதியில் வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்து சிறப்பு தரும் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா, அன்றைய தினம் எவ்வளோ பெரிய வேலைகள் இருந்தாலும் பர்ஃபெக்டாக போயிட்டு அந்த விஷயத்த அவங்க சொன்ன நேரத்தில், அவங்க சொன்ன திதியில், அவங்க சொன்ன அந்த டைமில் போயிட்டு அதை வந்து செய்வாங்க. அதே போல தான் இவங்களோட இவங்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் காலதாமதமோ அல்லது வந்து காலம் கடத்தியோ அல்லது அதற்கு முந்தியோ செய்து அதை வந்து வீணாக்கிறது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். உதாரணமாக ஒரு இருபத்தி ஐந்து வயசுல ஒரு டூ வீலர் வாங்கணும் அல்லது ஒரு ஜாபுக்கு போகணும், இது ரெண்டுத்துல எதை வேணாலும் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது ரெண்டுத்தையும் வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. ஒரு முப்பது வயசுல ஒரு கார் வாங்கணும் வாங்குவாங்க. ஒரு நாற்பது வயசுல ஒரு வீடு கட்டணும் கட்டுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கணிதம் போட்டு அதை வந்து அந்த இந்த டைம் சூப்பர், இந்த டைம்ல நம்ம இதை தான் செய்யணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு அதை வந்து அந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பரிந்துரை. சரிங்களா? இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஒரு ஆண் சகோதரம் அப்படின்னு தான் வரும். பெரும்பாலும் வந்து மிதுனத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடன்பிறப்புகள் பெண்கள் அதிகம் இருப்பதில்லை, இல்லாமல் போகாது, பெண்கள் அதிகம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? நான்காம் இடம் தாயார். தாயார் ஸ்தானத்தை பொறுத்தவரையிலும் இருவரும் ஒத்த கருத்து உடையவர்கள்ங்க. அதாவது அம்மாவுக்கு பிடிச்சி இவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுடைய டேஸ்ட்டும் அம்மாவுடைய டேஸ்ட்டும் ஒன்றா இருக்கும். அம்மா கிட்ட இருக்கிற நெருக்கம் அப்பா கிட்ட இருக்காது. அம்மா கிட்ட அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்கும். அம்மா கிட்ட தான் வந்து எதையும் வந்து கலந்து ஆலோசிப்பாங்க. அம்மா கிட்ட தான் எதையும் வந்து பகிர்வார்கள். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் தாயார் இடத்தில் இருக்கும் நெருக்கம் தந்தை இடத்தில் அவ்வளவாக இருக்காது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ தாயும் மகனும் ஒரே கருத்துடையவர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வீடு, வாகனம், கல்வி இதை பொறுத்த வரலாம். வீடு அப்படிங்கிறது வந்து வாகனம் அப்படிங்கிறதும் நிச்சயமாக வந்து அமையும். ஏன் இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்திருக்கும் அந்த நான்காவது ராசியானது ஒரு நிலத்தத்துவ ராசி, புதன் அதிபதி ஆகின்றார். அந்த வீட்டில் வந்து புதன் உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகின்றார். அதனால வந்து அந்த வீட்டில் வந்து செவ்வாய் நட்சத்திரமும் இருக்குது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். சரிங்களா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து அப்பா அம்மா சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து உங்களின் சுய முயற்சியால் நீங்கள் வந்து நிச்சயமாக வீடு, வாகனம், இந்த சொத்து இதெல்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கல்வியை பொறுத்தவரை ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜ், பிகினிங் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தாலும் அவர்களின் வயது கூட கூட அவர்களுக்கு அந்த தெளிவு பிறக்க பிறக்க அவங்க வந்து எஜுகேஷனில் ஒரு நல்ல லெவலில் வராங்க. ஓரளவுக்கு இரண்டு டிகிரிகளாக அவங்க வந்து முடிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இதன் அதிபதி சுக்கிர பகவான். சரிங்களா? ஸோ குழந்தைகள் அப்படிங்கிற அமைப்பு பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல சொகுசான குழந்தைகள், அதாவது வந்து நல்லா அழகாக இருப்பாங்க. பட் ஆனால் வந்து ஹார்ட் ஒர்க் பர்சனாக இருக்க மாட்டாங்க. ஒயிட் கலர் ஜாப்ஸ் தான் அவங்க வந்து தேடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. எந்த விஷயத்த சொன்னாலும் மேக்சிமம் வந்து நாம தான் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். நமக்கு அவங்க வந்து ஒரு வேலை செய்வாங்களா அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்களா? உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அப்படிங்கிற பொழுது உங்கள் தாத்தா வர்க்கத்தினர் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்த அன்பர்களாக இருப்பார்கள், சுகபோகத்தோடு வாழ்ந்த அன்பர்களாக இருப்பார்கள், கலா ரசிகர்களாக இருந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்தது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை பொறுத்தவரையிலும் மிதுனத்தில் பிறந்த அன்பர்கள் பெரும்பாலான பெரும்பான்மையான அன்பர்கள் அடிமை தொழிலுக்கு போவதில்லை. வேலைக்கு போனாங்கன்னா கூட ரொம்ப வந்து நிலைத்து நிற்பதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. முடிஞ்ச அளவுக்கு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சிந்தனைகளாகவும் செயல்களாகவும் இருக்கின்றது. அடுத்ததாக உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது அது வந்து ஒரு செவ்வாயின் வீடு, அது வந்து ஒரு வெப்பகிரகம். அதனால் வந்து வெப்பம் சார்ந்த நோய்கள், நீர் ராசியாகவும் இருக்கிறதுனால இந்த வெப்பம், இந்த நீர் இது சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மலம் சார்ந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்கும், யூரினல் இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்ததாக ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போது வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து ஒரு கலகலப்பான ஒரு நாலு பேரோட மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது உங்களுடைய பிராப்தம். ஆனால் உங்களுக்கு வரும் வாழ்க்கை துணையோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதற்கு நேர் எதிர்மாறாக நீங்கள் ஏன் நாலு பேரோட போயிட்டு வெட்டியாக சுற்றிட்டு வரீங்கன்னு கேட்பாங்க. சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் ஏன் இந்த மாதிரி வளவளன்னு பேசுகிறீங்கன்னு கேட்பாங்க. உங்களுக்கு எதெல்லாம் வந்து ஒரு ஜாலி அப்படின்றதே தெரியாதான்னு கேட்பாங்க. அப்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது நேர் எதிர்மறையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க வந்து தெய்வத்தெல்லாம் நல்லா சூப்பராக கும்பிடுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஆனால் உங்களுக்கு வரும் வாழ்க்கை துணையானது ஒரு வாரத்தில் ஏழு நாள் இல்லைங்களா? அந்த ஏழு நாளும் வந்து எதனா ஒரு தெய்வத்தை காரணம் காட்டி நான் இதுக்கு விரதம் இருக்கிறேன், நான் இந்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பட்டினி போட்டுருவாங்க. அப்போது வாழ்க்கையினுடைய அந்த இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை பொறுத்தவரையிலும் சாமி கும்பிடுவீங்க, அது அந்த கோவிலோட அதை வந்து பெருசாக வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நீங்கள் வந்து இது பண்ண மாட்டீங்க. உங்களுக்கும் வந்து ஆன்மீகம் பிடிக்கும், பிடிக்காத ஆள் இல்லை. ஆனால் எல்லாமே வந்து அந்தந்த நேரம், அந்தந்த இடம், அந்தந்த சூழலை பொறுத்தது அப்படிங்கிற மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் அதற்கு எதிர்மாறான ஒரு ஆள் உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சுருக்கமாக நீங்கள் பகல் என்றால் உங்கள் வாழ்க்கை துணை இரவு. ஒரு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு வாழ்க்கை துணையாக வந்ததுன்னா எப்படி இருக்கும்னு நீங்கள் வந்து ஒரு கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிராப்தம். சரிங்களா? அடுத்ததா ஆயுள் ஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் ஒரே அதிபதியாக சனீஸ்வர பகவான். ஆக பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அப்படின்னும் பொழுது தந்தை அப்படிங்கிறவர் வந்து கொஞ்சம் நிதான போக்குடையவராக இருப்பார். இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களுக்கு தந்தை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து கொஞ்சம் வலுவாக சிறப்பாக இல்லை அப்படின்றத சொல்லணும். ஒரு சிலர் வந்து தந்தையோட வந்து நெடுங்காலம் வந்து நெடுங்காலங்கள் வந்து அவங்களோட வந்து இருக்க முடியறதில்ல. ஒரு சிலர் வந்து பிரிந்து விடுகின்றார்கள். தந்தையை பிரிந்து வாழும் அன்பர்கள் பலர் இருக்கிறாங்க. அல்லது தந்தையோடு வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகம் உள்ள நண்பர்கள், தந்தையோடு வந்து ரொம்ப நெருக்கம் இல்லாத நண்பர்கள், தந்தையோடு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அந்த அளவுக்கு வந்து கலந்து பேசி ஆலோ ஆலோசித்து ஒரு அந்த ஒரு பாண்டிங், அப்பா மகன் அப்படிங்கிற ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இல்லை அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு யதார்த்தம். சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் தந்தை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வலுவாக ஒரு அழுத்தமாக, எங்கள் அப்பா எனக்கு வந்து இதை செஞ்சார், எங்கள் அப்பா வந்து எனக்கு இது சேர்த்து வச்சாரு, எங்கள் அப்பா என்னை வழி நடத்தினாரு அப்படின்லாம் வந்து உங்களால் வந்து சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு அந்த ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசியானது, நீங்கள் ஜனித்த ராசியானது ஒரு சுபகிரகத்தின் வீடு. அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டதுகள், உங்களுக்கு எது சரி, உங்களுக்கு எது தப்பு, உங்களை அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு உங்களால் வந்துட முடியும். அதனால இறையருள் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னாக்கா தந்தை விஷயத்துல கொஞ்சம் லூஸ் விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அடுத்ததா ஜீவனம். ஜீவனம் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது பத்தாம் இடம் மீனம். ஸோ அந்த ராசியின் உச்சாதிபதி சுக்கிர பகவான் இல்லைங்களா? அப்போ உங்களுடைய ஜீவனம் எதை நோக்கி இருக்கும், வருமானம் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், வாகனம் சார்ந்தது. வாகனம் அப்படின்னும் போது பயணம், பயணம் சார்ந்தது. சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஆடை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, வஸ்திரங்கள் அப்படின்னு டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாம் சொல்லக்கூடியது. பணம், பணம் சார்ந்த விஷயங்கள், வாக்கு, வாக்கு சார்ந்த விஷயங்கள், கலை, கலைத்துறை, ஆன்மீகம், உபதேசம், இப்போ வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அதனால வந்து ஆசிரியர் ஆசிரியர் அப்படின்றது தான் நம்ம வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு சில உதாரணங்கள் சொல்லியிருந்தோம். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் உள்ள ஒரு ஆசிரியராக இவங்கெல்லாம் வந்து திகழ்வாங்க. வக்கீல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு, பேங்க்கு, அடகு கடை, இது போன்று பணம் சார்ந்த அத்தனை விஷயங்களும், பயணம், சரிங்களா, இது போன்ற அமைப்புகளில் தான் உங்களுடைய ஜீவனம் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம், மூத்த சகோதரத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம், ஒரு வெற்றி ஸ்தானம் இல்லைங்களா? வெற்றி அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கூடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்து ஆகாது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக மூத்த சகோதரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து ஆண் வர்க்கத்தினராகவே இருப்பார்கள். அண்ணன், உங்களுக்கு அடுத்த இளைய உடன் பிறப்பு கூட தம்பி அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் இது. சரிங்களா? அடுத்ததா பனிரெண்டாம் இடம் படுக்கை ஸ்தானம், உறக்கம். எல்லாருமே வந்து காலையிலேருந்து நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி இருப்போம், எங்கேயோ சுற்றி இருப்போம், நாலு பேரை பார்த்துருப்போம், அதில் நல்லது கெட்டது நாலு வந்திருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு யோசிப்போம். அந்த தூக்கத்துக்கு உண்டான ஒரு இடம் படுக்கை அறை, பன்னிரெண்டாம் இடம். உங்களுடைய படுக்கை அறை அப்படின்னும் பொழுது இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அந்த படுக்கை அறைக்கு என்னெல்லாம் ஒரு லக்ஸரியான பொருட்கள் தேவைப்படுகின்றதோ அது அத்தனையும் உங்கள் படுக்கை அறையில் நிச்சயமாக இடம்பெறும். உதாரணமாக ஒரு நல்ல லக்ஸரியான ஒரு கட்டில், அதுலேயே வந்து கலைநயம் இருக்கணும். அந்த கட்டிலில் ஒரு கலைநயம் இருக்கணும். அல்லது அந்த கட்டில் வந்து விலை அதிகமாக இருக்கும், பெருசாக ஒன்றும் கலைநயம் இருக்காது. ஆனால் அதனுடைய தரம், அந்த உட்டினுடைய தரம் அது கொஞ்சம் வேல்யூவான ஒரு பொருளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கும். அடுத்ததாக அதை வந்து படுக்கிறதுக்கு ஒரு மெத்தை, அந்த மெத்தை விரிப்புகள், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கலைநயத்தோட நல்ல ஒரு தரமான பொருட்களாகவும் இருக்கும். கூடவே பார்த்தோம் அப்படின்னாக்கா முடிந்த அளவுக்கு வந்து ஒரு ஏசி, இந்த விண்டோஸ்லாம் பார்த்தோம்னா ஸ்க்ரீன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஒரு பளிச்சுன்னு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டுடன் கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஸு, ரூம் ஸ்ப்ரே, இப்படி அந்த படுக்கை அறைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு இருக்கும். ஒரு நிச்சயமாக ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து அக்கம் பக்கத்தினரை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதனால வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து உங்களை போலவே ஓரளவுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக நல்ல பழகும் அன்பர்களாக, ஒரு அன்பானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஆக இன்றைய பதிவில் மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களே ஒரு சிறிய பதிவை பார்த்தோம் நண்பர்களே. நிச்சயமாக வந்து இந்த பதிவானது ஒரு ஜோதிடம் படிக்கும் அன்பர்களுக்காகட்டும் அல்லது ஜோசியமே தெரியாத அன்பர்கள் கூட உங்களை பற்றிய ஒரு புரிதலை ஓரளவுக்கு வந்து நிச்சயமாக வந்து இது வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நம்புகின்றோம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.